தமிழின் மேன்மை அதன் தொன்மையில் இல்லை, தொடர்ச்சியில் உள்ளது என்று சொல்லப்பட்டாலும் தமிழில் பேசுவதற்கே இன்று பலருக்கு வெட்கம். தமிழை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் மட்டும் போதாது, வளர்த்து காட்ட வேண்டும். முதலில் தமிழில் பேசி பழக வேண்டும். தமிழுக்கு மொத்தம் பதினாறு சிறப்புகள். பெயர், இனிமை, எளிமை, தனிமை, தொன்மை, சுழி, எழுத்து, சொல், ஒலி, கவிதை, கலை, மருத்துவம், இசை, நாடகம், இலக்கணம், இலக்கியமாகும். இவ்வளவு சிறப்புகளையும் கொண்டுள்ள தமிழ்மொழி எங்கு தோன்றியது, எப்படி தோன்றியது என்ற கேள்வி இக்காலத்தில் எழும் என்பதை நன்கு உணர்ந்த முண்டாசு கவி பாரதி அன்றே எழுதினார். தொன்று நிகழ்ந்ததனைத்தும் அறிந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் எங்கு பிறந்தனள் என்றறியாத என் தமிழ் தாய் என்று. அப்படிப்பட்ட தமிழை இப்பொழுது பேசுவதற்கே வெட்கப்படுகின்றோம். இதை பார்த்து வருத்தப்பட்ட நமது மூத்த கவிஞர் கவிதைவேல் கா பெருமாள் அவர்களுக்கு தோன்றியது என்ன தெரியுமா? தமிழனுக்கு தமிழே உயிராம், அந்த தமிழுக்கு தமிழனே தூக்கு கயிறாம். தன்மானம் இல்லாத தருதலையர் கூட்டம் தாய்மொழியில் பேசுவதற்கே தயங்கும் இந்த நாளில் பொன்மொழியாம் எங்கள் தமிழ் புகழ் சார்ந்ததென்று புலம்புவதால் தமிழ் வளர்ந்து பூத்திடுமோ சொல்லார். தமிழுக்கு தமிழ் தமிழனுக்கு தமிழே உயிராம், அந்த தமிழுக்கு தமிழனே தூக்கு கயிறாம். கோள்மூட்டி தமிழினத்தை குட்டையிலே தள்ளும் குருமதியர் உன்னிடத்தே குவிந்திருக்கும் போது வாழ்நீட்டி எம்மொழியின் வன்பகையை மோதி வதைந்திடுமோ என்பதனால் வளர்ந்திடுமோ தமிழ்தான். தாழ்வருடி அடிமையெனும் சாக்கடையில் வீழ்ந்து தவிப்பதையே மோட்சமெனும் தன்மா தன்மானமில்லார் மீள்வகையே காணாமல் வெளிப்பகட்டுக்காக மேன்மைதனை பேசுவதால் மீட்சியுண்டோ சொல்லா என்று புலம்பித் தள்ளினார் கவிஞர்.